Good morning everyone. இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்னேக் பைட் கேஸ் பத்தி தான் பார்க்க போறோம். இவர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா செங்கம் தாலுகா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்காங்க. பேரு குப்புசாமி. இவருக்கு 33 வயசு. இவர் பார்த்தீங்கன்னா கடந்த ஜூன் 21ஆம் தேதி 7:30 மணிக்கு, நைட் 7:30 மணிக்கு வயலுக்கு தண்ணி பாய்க்க போறப்போ பாம்பு கடிச்சிருக்கு. கண்ணாடி விரியன் பாம்பு கடிச்சிருக்கு. அவரும் பார்த்திருக்காரு. 7:30 மணிக்கு கடிச்சு சரியா 8:30 மணிக்கு ஊத்தங்கரையில இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அங்கிருந்து கிருஷ்ணகிரி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருக்காங்க. நம்ம கிட்ட வந்து மறுநாள் தான் வராங்க.
ஸோ மிஸ்டர் குப்புசாமி எங்கள் மருத்துவமனைக்கு வர்றப்ப பார்த்தீங்கன்னா, அவர் மூஞ்சி மட்டும் 70 mm ஃபேஸ் மாதிரி இவ்வளோ பெருசு வீங்கிட்டு, காதுக்கு கீழே இந்த பரோட்டிட் ஸ்வெல்லிங் அது மட்டும் அந்த மாதிரி வந்து இவ்வளோ என்னுடைய ஹிஸ்ட்ரி ஒரு 30 வருஷ சர்வீஸில் வந்து இந்த அளவுக்கு வீக்கம் இருந்து நான் பார்த்ததே இல்லை. ஸோ அந்த பரோட்டிட் ஸ்வெல்லிங் வந்து அவ்வளோ கிளாசிக்காக அவ்வளோ பெருசாக இருந்தது. அவர் மூஞ்சி வீங்கி, கண்ணு வீங்கி, கன்னம் வீங்கி, எல்லாமே வீங்கிட்டு இருந்தது. அது இல்லாமல் அவங்க முதல் நாள்ல இருந்து அங்கேயே ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறாங்க. ஸோ காலையிலேருந்து யூரின்ல வெறும் ரத்தமாக கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு, ஈரில் ரத்தம் வர ஆரம்பிச்சிடுச்சு, எச்ச துப்புனா அதில் ரத்தம் வருது, கோலை துப்புனா அதில் ரத்தம் வருது. ஸோ வாந்தி எடுக்கிறாரு, அதுலேயும் ரத்த வாந்தி எடுத்ததுனால அவங்க உடனே பயந்துட்டு நேராக நம்ம மருத்துவமனைக்கு வந்தாங்க. நான் வந்து ரிசீவ் பண்ணப்பே பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். இந்த பேஷண்ட் வந்து காப்பாற்றுறது, ஏன்னா இந்த மாதிரி இவ்வளோ பெரட்டிட் ஸ்வெல்லிங் வர்றது வந்து ஒரு பெரிய ஒரு குறைஞ்சது ஒரு 5 அடி நீளமுள்ள கண்ணாடி விரியன் பாம்பு, அது மிகவும் பசியோடு இருந்திருக்கணும், வேட்டைக்கே போகாமல் அது இரை கிடக்காமல் இருந்திருக்கணும், அப்போ தான் தோல் உறிஞ்சிருக்கணும். இவர் வந்து அந்த நைட்டு இரவில் வந்து தெரியாமல் அந்த பாம்பை மேய்ச்சிருக்கணும். ஸோ அப்போ வந்து அது ஃபுல் ஃபோர்ஸாக வந்து அதனுடைய விஷத்தை வந்து இறக்கிருக்கு. அந்த விஷம் இறக்குனதுனால தான் அந்த அளவுக்கு இந்த பெரட்டிட் ஸ்வெல்லிங் இருந்தாவே it signifies systemic envenomation அப்படின்றோம். அதாவது எல்லா உடல் உறுப்புகளுக்கும் பரவி இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேஸ் வந்தால் it is a bad prognostic factor, அதாவது it is a ominous sign, அதாவது இது வந்து மிகவும் ஆபத்தான கட்டம். இந்த மாதிரி வீக்கம் இருக்கவங்களாம் சில நேரத்தில் 48 மணி நேரத்திலே இறந்துருவாங்க. அப்படியும் நாங்கள் முன்னெச்சரிக்கையாக போராடி ஒரு சில கேஸை வந்து 9-10 நாளில் இழந்திருக்கோம், கண்கொள்ளா பார்த்துருக்குறேன். ஸோ அந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஸ்வெல்லிங்கில் இருக்கிற இந்த குப்புசாமி வந்து கண்டிப்பாக பிழைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து டயாலிசிஸ்லாம் ஆரம்பிச்சிட்டோம். ஸோ யூரியா கிராட்டினின் வேல்யூஸ்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. ஸோ நம்ம உடனுக்குடன் எர்லியராக நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்ததுனால பரவாயில்ல, ஓரளவுக்கு கிட்னி கொஞ்சம் லைட்டாக யூரினும் வர ஆரம்பிச்சிருந்தது. ஸோ மூச்சு வாங்க ஆரம்பிச்சது, வென்டிலேட்டர் போட்டோம். ஸோ வென்டிலேட்டரில் இருந்து அப்படியே வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாமல் இருந்ததுனால ஒரு 6வது நாள் ட்ரக்காஸ்டமியும் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயிறு வீக்கம் வந்துடுச்சு. ஸோ சாப்பிட முடியாது, ரொம்ப இரிட்டபிளாக இருப்பார். கிட்னி வேலை செய்யாதனால அந்த கெட்ட ரத்தம் சுற்றுறதுனாலேயே கொஞ்சம் இரிட்டபிளாகவே இருந்துட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 26 நாளும் வந்து இதே மாதிரி தான் இருந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அந்த வயிறு வீக்கம் எலக்ட்ரோலைட்ஸ் டிஸ்டர்பன்ஸ்னால பேரலைட்டிக் இலியஸ் அப்படின்ற குடல் வீக்கமாக வந்துட்டு எது சாப்பிட்டாலும் வாந்தி வேற எடுத்துக்கிட்டே இருந்தார். ஸோ ஒரு ஒரு கட்டமாக ஒரு ஒரு கண்டமாக தாண்டி இந்த புண்ணும் வந்து ரொம்ப இதாகவே இருந்தது. அதுக்கும் வந்து 2 முறை ஆப்ரேட் பண்ணி வூண்ட் டிப்ரைட்மெண்ட் பண்ணி அதை சரி பண்ணி டயட்டுக்கு, எலக்ட்ரோலைட்ஸ்க்கு, இல்லை விஷமுறிவு மருந்து இதெல்லாமே வந்து எல்லாத்தோட கடவுள் நம்பிக்கை வச்சு இந்த அம்மா வந்து இவங்க ஒருத்தர் தான் இருப்பாங்க. ஸோ எப்படியாவது என் வீட்டுக்காரனை காப்பாற்றி கொடுத்துருங்க அப்படின்ட்டு அவரும் வேண்டி அவ்வளோ இதுன்னு இருந்தார். ஆனால் ஒரு 4 நாளைக்கு அப்புறம் தான் இவர் வந்து கொஞ்சம் ஒரு நார்மல் நிலைமைக்கே வந்தார். முன்னாடி வரைக்கும் இரிட்டபிளாகவே இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறார். ஸோ இந்த பெரோட்டிட் ஸ்வெல்லிங்கோட வந்து இந்த கண்ணாடி விரியன் பாம்போட இவ்வளோ காம்ப்ளிகேஷனோட வந்து சுலபமாக இன்றைக்கி ஈஸியான்றதோட கடந்த ஒரு மாத காலமாக போராடி இவரை காப்பாற்றியதற்கு கடவுளுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.